தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நூறு நாள் வேலை திட்டம். இந்த நூறு நாள் வேலை திட்டத்திற்கு நரேந்திர மோடி அவர்கள் பணம் கொடுக்கவில்லை, நிதியை ஒதுக்கல, அதனாலதான் உங்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியல அப்படின்னு சொல்லி கிராமம் முழுக்க இருக்கக்கூடிய பெண்களிடம், அந்த நூறு நாள் வேலை திட்டத்தில் பங்கேற்றிருக்கக்கூடிய பெண்களிடம் பொய் பரப்புரை செய்து கொண்டிருக்கிறது திமுக. இதை வந்து வெளிப்படையாகவே கதிர் ஆனந்த் வந்து அந்த கிராம மக்கள்கிட்ட போய் நேரடியாக பேசக்கூடிய வீடியோ எல்லாம் வெளியாயிருக்கு. அது மட்டும் இல்ல, எல்லா கிராமங்களிலுமே பெண்களிடம் இந்த ஒரு விஷயத்தை தான் சொல்றாங்க. மோடி வந்து நூறு நாள் வேலை திட்டத்துக்கு பணம் கொடுக்கல, அவர் பணம் கொடுத்தாதான் உங்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியும், நூறு நாள் வேலை திட்டத்தை மோடி வந்து நிறுத்த போறாரு அப்படின்னு சொல்லி ஒரு பொய் பிரச்சாரத்தை இங்கே திமுக செய்து கொண்டிருக்கிறது. பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்து வாழ்க்கை முழுவதும் பொய்யை மட்டுமே பயன்படுத்தக்கூடிய ஒரு கட்சி எது, ஒரு குடும்பம் எது அப்படின்னு கேட்டா அது திமுக தான். இந்த தமிழக மக்கள் என்னைக்கு திருந்த போறாங்கன்னே தெரியல. இந்த திமுக காரன் சொல்றதைத்தான் கிராமத்துல இருக்கிற பெண்களும் கேட்கிறாங்க. இதை பிஜேபி எப்படி எதிர்கொள்ள போகிறது? பிஜேபி இந்த விஷயத்தை கிராம மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். நூறு நாள் வேலை திட்டத்திற்கு நரேந்திர மோடி அவர்கள், அதாவது மத்திய அரசாங்கம் ஏற்கனவே நிதி கொடுத்து விட்டது. கடந்த நான்கு ஆண்டுகளில் முப்பத்தி ஒன்பதாயிரம் கோடி ரூபாய் நிதி என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத தற்போதைக்கு தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்கிறார். அண்ணாமலை அவர்கள் சொன்னாலுமே கிராம மக்களுக்கு போய் சேராது. ஏன்னா ஊடகங்கள்ல வரக்கூடிய செய்திகளை எல்லா மக்களும் தொடர்ந்து பாக்குறது கிடையாது. சோ கிராமப்புறங்கள்ல இருக்கக்கூடிய பெண்களிடம் இந்த விஷயத்தை, பணம் ஒதுக்கியிருக்காங்க, திமுக அரசு அந்த நிதியை கொடுக்காமல் தடுத்து வைத்து ஒரு அரசியல் செய்கிறது என்கின்ற அந்த உண்மையை கிராம மக்களிடம் பாஜகவுல கிராமப்புறங்கள்ல இருக்கக்கூடிய நிர்வாகிகள் தான் கொண்டு போய் சேர்க்கணும். கிராமப்புறங்கள்ல மாவட்ட அளவுல இருக்கக்கூடிய நிர்வாகிகள் அந்தந்த ஊர்கள்ல பெண்களிடம், நூறு நாள் வேலை திட்ட பணியாளர்களிடம் இந்த உண்மையை கொண்டு போய் சேர்க்கணும். அப்படி சேர்த்தாதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல பாஜக வந்து தனித்து நின்னாலும் சரி, அல்லது அதிமுகவோட கூட்டணி வச்சு நின்னாலும் சரி, பாஜக சார்பாக வாக்குகள் என்பது விழும். திமுகவுக்கு எதிராக வாக்குகள் விழும். ஏன்னா இந்த நம்ம நாட்டு பெண்கள் இன்னமும் சன் டிவி பாக்குற குடும்பம் இருக்கு கிராமப்புறங்கள்ல. இன்னைக்கும் வந்து இவ்வளவு டெக்னாலஜி வளர்ந்துருச்சு. யூடியூப்ல வந்து இன்னைக்கு சமூக வலைதளங்கள் வந்துருச்சு. யூடியூப் இல்லாம நிறைய சமூக வலைதளங்கள்லாம் வந்துருச்சு. இந்த அளவிற்கு டெக்னாலஜி வந்தும் இன்னமும் சன் டிவியை பார்த்துட்டு அதுல சொல்ற நியூஸ் தான் உண்மைன்னு நம்பக்கூடிய பல குடும்பங்கள் கிராமப்புறங்கள்ல இன்னமும் இருக்காங்க. அதனால அதிமுக, பாஜக போன்ற எதிர்கட்சிகளுக்கு இது வந்து ஒரு சவாலான விஷயம்தான். கிராமப்புறங்கள்ல எப்படியாவது உண்மையை கொண்டு போய் சேர்க்கணும். இதை பாஜகவும் அதிமுகவும் சரிவர செய்ய வேண்டும் அப்படிங்கறத கேட்டுக்கிறேன். இப்ப வந்து இந்த நூறு நாள் வேலை திட்டத்துல என்ன முறைகேடு நடந்திருக்கிறது, திமுக என்ன செஞ்சிருக்கு அப்படிங்கறத பத்தி பார்க்கலாம். நரேந்திர மோடி அரசாங்கம் இதுவரைக்கும் முப்பத்தி ஒன்பதாயிரம் கோடி ரூபாய் நிதி என்பதை கொடுத்திருக்காங்க. தமிழ்நாடு மக்கள் தொகை எட்டு கோடி. சோ எட்டு கோடி மக்கள் தொகை கொண்ட தமிழ்நாட்டுக்கு முப்பத்தி ஒன்பதாயிரம் கோடி கொடுத்திருக்காங்க. இருபது கோடி மக்கள் தொகை கொண்ட உத்தரப்பிரதேசத்துக்கு வெறும் முப்பத்தி எட்டாயிரம் கோடி தான் கொடுத்திருக்காங்க. ஆயிரம் கோடி கம்மியா கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான் அதிக நகரங்கள் இருக்கக்கூடிய ஒரு மாநிலமா இருக்கு. இப்போ அதிக நகர்ப்புறமாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுல கிராமப்புறங்கள் குறைவாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுக்கு முப்பத்தி ஒன்பதாயிரம் கோடி ரூபாய். ஆனா அதே நேரத்துல கிராமப்புறங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய நிறைய மாநிலங்கள் இருக்கு. அந்த மாநிலங்களுக்கு தமிழ்நாட்டுக்கு கொடுத்ததை விட குறைவாகத்தான் நிதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதையும் தமிழ்நாட்டு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இங்க திமுக பேசுற பொய்ய மக்கள் நம்பாதீங்க அப்படிங்கறத தான் சொல்றோம். அது மட்டும் இல்லாம பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை பணம் வந்து ரிலீஸ் பண்ணிடணும், சரிங்களா? பணம் அனுப்பிடணும் பணி பயனாளர்களுக்கு, சரிங்களா? அப்படி பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை அனுப்பாம லேட் பண்ணோம் அப்படின்னா லேட் பண்ற ஒரு ஒரு நாளுக்கும் வட்டியோடு சேர்த்து கொடுக்கணும் அப்படிங்கிறத யார் வந்து சட்டம் கொண்டு வந்தாங்கன்னா காங்கிரஸ் கவர்மெண்ட், காங்கிரஸ் திமுக கூட்டணி ஆட்சியில் இருக்கும்போதுதான் வந்து இந்த ரூல்ஸ் ரூல் வந்து பாஸ் பண்ணாங்க. அந்த வட்டியோடு கொடுப்பதை மாநில அரசு தான் கொடுக்க வேண்டும். முதல்ல மாநில அரசு கொடுக்கும், அதுக்கப்புறம் மாநில அரசு எவ்வளவு கொடுத்திருக்கோ அதற்கு ஏற்றாற் போல மத்திய அரசு அதுக்கு பிறகு நிதியை விடுவிப்பாங்க, சரிங்களா? அதாவது லேட்டா கொடுக்கிற பேமெண்ட். இது வந்து இந்த இந்த ரூலை வந்து பாஸ் பண்ணது யாரு அப்படின்னா இந்த திமுக காங்கிரஸ் கூட்டணியில இருக்கும்போது தான் பண்ணாங்க. இப்ப அந்த சிக்கல்லையும் இங்க திமுக மாட்டிக்கிட்டு இருக்கு. நூறு நாள் வேலை திட்டத்திற்கு சரியான நேரத்துல பணம் அனுப்பாம லேட் பண்ணிருக்காங்க. அதனால வட்டியோடு கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு திமுக அரசு தள்ளப்பட்டிருக்கிறது. முதல்ல மாநில அரசு தான் கொடுக்கணும், அதற்கு பிறகுதான் மத்திய அரசு கொடுக்கும் என்கின்ற சட்ட சட்டத்தை காங்கிரஸ் தான் போட்டுச்சு. அப்ப காங்கிரஸ் போட்டப்போ அப்பவே இது ஒத்து வராது, மாநில அரசு தான் முதல்ல பணம் கொடுக்கணுமா, ஏன் இப்படி ஒரு சட்டம் போடுறீங்க அப்படின்னு காங்கிரஸை எதிர்த்து அன்றைக்கு திமுக கேள்வி கேட்கல. ஆனா இன்னைக்கு பிஜேபி கவர்மெண்ட் வந்தப்போ இப்ப வந்து சொல்றாங்க நிதியை வந்து கொடுக்கல அப்படின்னு. முப்பத்தி ஒன்பதாயிரம் கோடி நிதி கொடுத்திருக்கோம், இந்த முப்பத்தி ஒன்பதாயிரம் கோடி நிதியை என்ன பண்ணீங்க, எல்லாருக்கும் பணம் கரெக்டா கொடுத்தீங்களா, இந்த நூறு நாள் வேலை திட்டத்துல எவ்வளவு முறைகேடு நடக்குது, ஒழுங்கா வேலை பாக்குறாங்களா? அது மட்டும் இல்லாம நிறைய கிராமப்புறங்கள்ல பாத்தீங்கன்னா இந்த வேலை செய்யக்கூடிய பணியாளர்கள் இருக்காங்களே, இவங்க எல்லாரும் ஆளுக்கு ஐம்பது ரூபா அவங்க சம்பளத்துல இருந்து ஐம்பது ரூபா பணம் போட்டு ஜேசிபியை வந்து வர வச்சு ஜேசிபியை வச்சு எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சிடுறது. சம்பளம் கொடுக்கும் பொழுது ஐம்பது ரூபா கம்மியா கொடுக்கறது, கம்மியா வாங்கிட்டு போயிடுறது, இவங்க வேலையே செய்யறது இல்லை, சும்மா உட்காந்துட்டு போயிடுறது. இந்த மாதிரி எல்லாம் நடந்துகிட்டு இருக்குங்க. இதெல்லாம் வந்து கண்கூட பார்த்ததுனாலதான் நான் சொல்றேன். ஆளுக்கு ஐம்பது ரூபா போட்டா நூறு பேர் இருக்காங்கன்னா ஆளுக்கு ஐம்பது ரூபா போட்டாங்கன்னா ஐம்பது ரூபாயோ அறுபது ரூபாயோ போட்டாங்கன்னா ஜேசிபி வருது. இவங்க ஒரு நாள் முழுக்க செய்ய வேண்டிய வேலையை ஜேசிபி ஒரு மணி நேரத்துல செஞ்சு முடிச்சுட்டு போயிடுது. இவங்க சம்பளம் வாங்கிட்டு போயிடுறாங்க, ஐம்பது ரூபா கம்மியா வாங்கிட்டு போயிடுறாங்க. சோ அப்ப வேலையே செய்யாமல் பணம் வாங்கி கொண்டு செல்கிறார்கள். அது மட்டும் இல்லாம உண்மையா எவ்வளவு பணம் கொடுக்கணுமோ அந்த பணத்தை விட கம்மியா தான் இப்பவும் பணம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. லோக்கல்ல இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் இந்த நூறு நாள் வேலை திட்டத்தில இருந்து பணத்தை கமிஷனா எடுக்கிறாங்க. பெண்களுக்கு கொடுக்க வேண்டிய சம்பளத்தில இருந்து கமிஷன் வந்து கொள்ளடிக்கிறாங்க. இதுலயும் பாத்தீங்கன்னா பல ஆயிரம் கோடி ஊழல் என்பது நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்த நூறு நாள் வேலை திட்டத்துல நடந்த இந்த ஊழலை சிபிஐ விசாரிக்க வேண்டும் அப்படின்னு ஒரு கேஸ் போட்டா திமுக என்ன செய்யும்?
கேஸ் போடுவாங்க. நாளைக்கு சிபிஐ வந்து விசாரிக்க வந்தால் இதுல நடக்கக்கூடிய ஊழல் வெட்ட வெளிச்சத்துக்கு வரும். டாஸ்மாக்ல எப்படி ஒரு மிகப்பெரிய ஊழல் அப்படிங்கிறது இங்க நடந்திருக்கோ அதே அளவுக்கு ஈக்குவலா இந்த நூறு நாள் வேலை திட்டத்துல பல ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் என்பது நடந்திருக்கிறது இந்த நாலு வருஷத்துல. இதற்கு திமுக மறுப்பு தெரிவிப்பாங்களா? இல்லைங்க, எங்க ஆட்சியில வந்து நூறு நாள் வேலை திட்டத்துல ஊழலே நடக்கலன்னு உங்களால சொல்ல முடியுமா? அப்படி நடக்கலன்னா சிபிஐ விசாரணைக்கு அனுமதி கொடுங்க. இந்த நூறு நாள் வேலை திட்டத்துல என்ன நடக்குதுங்கிறத ஆதாரத்தோட போட்டு காட்டுறதுக்கு எதிர்கட்சிகள் தயாராக இருப்பார்கள். திமுக அரசு இதற்கு என்ன பதில் சொல்லும்? ஏற்கனவே கொடுத்த நிதியவே வச்சுக்கிட்டு கொடுக்காம சென்ட்ரல் கவர்மெண்ட் நிதியை கொடுக்கல நிதியை கொடுக்கலன்னு பொய் பரப்புரை பண்ணிட்டு இருக்கீங்க. இதுக்கு வெக்கமா இல்லையா? திமுக காரன் ஒருத்தனுக்கு கூட சூடு சொரணையே இல்லையா? கொஞ்சம் கூட வந்து நம்ம பொய் சொல்றோமே, நம்ம வந்து பொய் சொல்லி மக்களை ஏமாத்துறோமே அப்படிங்கிற அந்த மனசாட்சி உங்களுக்கு உறுத்தாதா? இவங்களுக்கு எது மனசாட்சி? இவங்களுக்கு வந்து ஒரு பணவெறி பிடித்த மிருகம் தான் இந்த திமுக கட்சிக்காரங்களே. ஏன் ஒருத்தன் கூட வாயை திறக்க மாட்டேங்கிறான்? இத பத்தி கிராமத்துல இருக்கக்கூடிய மக்களாவது கேளுங்க. ஐயா பணம் தான் வந்து கொடுத்துட்டாரே மோடி, மோடி தான் பணம் கொடுத்துட்டாரே, முப்பத்தி ஒன்பதாயிரம் கோடி கொடுத்துருக்காரு, எங்கய்யா எங்க பணம் அப்படின்னு திமுக காரன் சட்டையை பிடிச்சி கேட்பீங்களா? கேட்க மாட்டீங்க. ஏன்னா திமுக கொடுக்குற காசுக்கு நீங்க எல்லாம் அடிமையா இருக்கீங்க. கிராமப்புறத்துல இருக்கக்கூடியவங்க எதிர்த்து கேட்பீங்களா? எதிர்த்து கேள்வி கேட்டா உங்க மேல தாக்குதல் நடத்துவாங்க. இத பத்தி எல்லாம் வந்து கிராமத்துல இருக்கக்கூடிய மக்களுக்கு தெரிஞ்சும் அமைதியா இருக்காங்களா? இல்ல அவங்களுக்கு தெரியறது இல்லையா? இல்ல தெரிஞ்சும் திமுக காரனை எதுக்குங்க எதுக்கணும், திமுக காரனை எதிர்த்தா நாளைக்கு பிரச்சனை வரும், அது மட்டும் இல்லாம நாளைக்கு கட்சி பொதுக்கூட்டம் அப்படின்னா இருநூறு ரூபாய் பணம் கொடுப்பான், புடவை கொடுப்பான், வேட்டி கொடுப்பான், இதெல்லாம் வந்து நமக்கு கிடைக்காது, சோ திமுக காரனை பகச்சிக்க வேண்டாம். இப்படியும் கிராமப்புற மக்கள் இருக்கிறார்கள். ஆக மொத்தம் நான் என்ன சொல்றேன்னா, திமுக என்ற கட்சி தான் இங்க நூறு நாள் வேலை திட்டத்திற்கான பணத்தை முடக்கி வச்சிருக்கு. ஸ்டாலின் தான் முடக்கி வச்சிருக்காரு. முடக்கி வைத்துக் கொண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்கு இதை வச்சு ஒரு பெரிய அரசியல் பண்றதுக்கு ரெடியா இருக்காங்க. எலெக்ஷன் நெருங்கக்கூடிய இந்த நேரத்துல பணத்தை கொடுக்காம வச்சுக்கிட்டு மோடி பணத்தை கொடுக்கல, மோடி பணத்தை கொடுக்கலன்னு இங்க பொய் பிரச்சாரம் பண்ணி இங்க என்ன பேசுறாங்க, இங்க என்ன நடக்குதுங்கிறது அங்க டெல்லியில தெரியாது இல்லையா? சோ இவங்க ஹிந்தியை உள்ள விடாம இருக்கிறதுக்கு காரணமே டெல்லியில என்ன நடக்குது, பெரிய தேசிய கட்சியில இருக்கவங்க பிரதமர்ல இருந்து என்ன பேசுறாங்கிறது தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியக்கூடாது. அதே நேரத்துல தமிழ்நாட்டுக்குள்ள இவங்க என்ன தில்லாலங்கடி வேலை செய்யறாங்க அப்படிங்கிறது டெல்லியில இருக்கவங்களுக்கு தெரியக்கூடாது. சோ இந்த ஊழல்களை, இந்த திருட்டுத்தனத்தை மறைக்கிறதுக்கு தான் இங்க தமிழ்நாட்டுல ஹிந்தி படிக்க விடாம ஹிந்தி எதிர்ப்பு ஹிந்தி எதிர்ப்புன்னு திமுக பேசிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரே ஒரு பாயிண்ட சொல்லிட்டு நான் அந்த பதிவை முடிச்சிடுறேன். திமுக அழிக்கப்பட வேண்டிய ஒரு கட்சி அப்படிங்கிறதுக்கு ஒரே ஒரு ஆதாரத்தை நான் சொல்றேன். கடந்த அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அதிமுக ஆட்சி முடிகிற வரைக்கும் கிட்டத்தட்ட எழுபத்தி மூன்று ஆண்டுகளுக்கும் மேலாக, மொத்தமாக எழுபத்தி மூன்று ஆண்டுகளாக tamilnadu வாங்கிய கடன் அப்படிங்கிறது நாலு லட்சம் கோடி. சரிங்களா? மொத்த கடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் tamilnadu அரசு வாங்கிய கடன் நாலு லட்சம் கோடி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் திமுக வாங்கிய கடன் நாலு லட்சம் கோடி. யோசிச்சு பாருங்க. அப்போ கிட்டத்தட்ட சுதந்திரம் வாங்கினதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் நாலு லட்சம் கோடி கடன் அப்படிங்கிறது ரீசனபிள், ஏத்துக்க வேண்டிய ஒண்ணு. ஏன்னா நடுவுல எல்லா எத்தனை பேர் ஆட்சி பண்ணியிருக்காங்க, எவ்வளவு நலத்திட்டங்கள், எத்தனை ஆண்டுகள். சரி, ஓகே, நாலு லட்சம் கோடி ஏத்துக்கலாம். ஆனா இந்த நாலு வருஷத்துல நாலு லட்சம் கோடி வாங்கியிருக்காங்களே, நாலே வருஷத்துல எழுபது ஆண்டுகளா வாங்கின நாலு லட்சம் கோடி எங்க, நாலே வருஷத்துல வாங்கின நாலு லட்சம் கோடி எங்க? இந்த நாலு லட்சம் கோடிக்கு கணக்கு காட்டுவீங்களா திமுக கவர்மெண்ட்? அது மட்டும் இல்லாம நீங்க ஆட்சிக்கு வந்து சொத்து வரியை உயர்த்திருக்கீங்க, எலக்ட்ரிசிட்டி பில்லை உயர்த்திருக்கீங்க, இன்னும் எவ்வளவு வரியை உயர்த்திருக்கீங்க, அவ்வளவு வருமானம் எங்க? டாஸ்மாக்ல எக்ஸ்ட்ரா பத்து ரூபா, இருபது ரூபா, ஐம்பது ரூபா வாங்குறீங்க, அவ்வளவு பணமும் எங்க போகுது? வாங்கின கடன் நாலு லட்சம் கோடி கடன் வாங்குனீங்களே, இந்த கடனை வந்து எது எதுக்கெல்லாம் செலவு பண்ணீங்கன்னு சொல்லி கணக்கு காட்ட முடியுமா? அவ்வளவும் கொள்ளையடிச்சிருக்காங்க. இந்த நாலு வருஷத்துல அவ்வளவு பணத்தையும் கொள்ளையடிச்சிருக்காங்க. tamilnadu கவர்மெண்ட்டுக்கு நல்ல வருமானம் வருது, வருமானத்தையும் திருடுகிறார்கள். கடன் வாங்கி கடன் வாங்கின தொகையும் இவங்க கொள்ளடிக்கிறாங்க. ஆனா தமிழ்நாட்டு மக்களுக்கு இது தெரியுதா இல்லையா? இந்த மக்கள் ஏன் இப்படி ஜடம் மாதிரி இருக்காங்க? ஒண்ணுமே புரியலங்க. இனியாவது தமிழ்நாட்டு மக்கள் திருந்துங்க அப்படிங்கறது தயவு செஞ்சு சொல்றோம். அதே போல தமிழக பாஜக இதெல்லாம் சீரியஸா எடுத்து கிராமப்புறத்துல இருக்கக்கூடிய மக்களிடம் இந்த ஊழலை கொண்டு போய் சேருங்க. அப்படி கிராமப்புறத்துல ஊழலை நீங்க கொண்டு போய் சேர்த்தாதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல நாம திமுகவை வீழ்த்த முடியும் அப்படிங்கறத சொல்லிட்டு இந்த பதிவை நான் முடிச்சுக்கிறேன். இந்த பதிவு இத்துடன் முடிவடைகிறது. இந்த பதிவு பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.